அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கூகுள் பே, phonepay பயன்படுத்துறீங்களா? வரப்போகும் புதிய மாற்றங்கள். செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் பல்வேறு புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். என்ன ஒரு புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் இளமை இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கூகுள் பே, phonepay உள்ளிட்ட பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக இந்தியா முழுவதும் கூகுள் பே, phonepay உள்ளிட்ட பல்வேறு ஆப்புகள் பயன்படுத்தக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்கு. இதன் காரணமாக மீண்டும் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக கூகுள் பே, phonepay பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு குறிப்பிட்ட தொகை மட்டும்தான் ஒரு நாளைக்கு அனுப்ப முடியும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. அதில் தற்போது மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது 2 லட்சம் வரை தான் நீங்க கூகுள் பே, phonepay உள்ளிட்ட ஆப்புகளில் நீங்க பணம் அனுப்ப முடியும்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் நாளுக்கு நாள் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் அதிகரித்து வருவதன் காரணமாக வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் அதற்கான வரம்பு 10 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே இந்த ஆப்புகள்ல நீங்க 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் தான் அனுப்ப முடியும் ஒரு நாளைக்கு. ஆனா இதுக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல 10 லட்சம் ரூபாய் வரை பண பரிவர்த்தனை மேற்கொள்ளலாம் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் தினசரி பரிவர்த்தனைகள் வரம்பு அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை வந்ததன் காரணமாக இதன் மாற்றங்கள் தற்போது கொண்டுவரப்பட்டிருக்காங்க. தேசிய பேமெண்ட் கார்பரேஷன்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்ட அறிவிப்பின்படி யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கான புதிய விதிமுறைகள் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக பங்கு சந்தைகள் முதலீடு, இன்சூரன்ஸ் பிரீமியம் செலுத்துதல், அரசு இ பேமெண்ட் கட்டணம், பயணம், கலெக்ஷன் போன்றவற்றிற்கான தினசரி பரிவர்த்தனைகள் வரம்பு 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போல கிரெடிட் கார்டு பரிவர்த்தனைகள் வரம்பு 5 லட்சம் ரூபாயிலிருந்து 6 லட்சம் ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருக்காங்க. நகை கடனில் சேர்த்தப்படும் கட்டண வரம்பு 2 லட்சத்திலிருந்து 6 லட்சமாக மாற்றப்பட்டாங்க. அதாவது நகை கடைகள்ல நீங்க செலுத்தக்கூடிய தொகை 2 லட்சம் ரூபாயிலிருந்து 6 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்காங்க. அதே நேரத்தில் கல்வி கட்டணம், மருத்துவ கட்டணம் வரம்பு 5 லட்சம் ரூபாயாக ஏற்கனவே நிர்ணயித்து போல இப்போ அதே மாதிரி வச்சிருக்காங்க. தனிநபர் தனது வங்கி கணக்கிலிருந்து மற்றொருவர் வங்கி கணக்கிற்கு அனுப்பும் பரிவர்த்தனைகள் பொறுத்தமட்டில் ஏற்கனவே அமலில் இருப்பது போன்ற 1 லட்சம் ரூபாயாக தொடரும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இது எல்லாமே வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி நாளை முதல் அமலுக்கு வரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.